அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் நல்லூர் பக்கத்தில் தான் நான்கு வழிச்சாலை ஒட்டி ஒரு 16 சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. உங்களுக்கு சுசீந்திரம் டு வடசேரி போகிற வழியில் நான்கு வழிச்சாலை பக்கத்தில் நல்லூர் பக்கத்தில் தான் ஒரு 16 சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. 165 அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. உங்களுக்கு அப்பார்ட்மெண்ட்டு கட்டேக்கு, கடைகள் கட்டேக்கு அருமையான இடம். மெயின் ரோட்டை ஒட்டி இந்த பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. லேண்டு ஓனர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட்டுக்கு 9 லட்சம் தான் கேட்குறாங்க. நல்ல ப்ரைஸ். உங்களுக்கு யாருக்காவது தேவைன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். மற்றபடி உங்களுக்கு லேண்ட் ஏதாவது சேல்ஸ் பண்ணனாலும் இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.